ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னதுன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி. ஃபஸ்ட்டு சம் என்னென்னா, ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதம் மூன்று ஆண்டுகளுக்கு தனி வட்டி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது இதில் வந்து பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி சொன்னால் இருபத்தி ஐந்தாயிரம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து eight percent, number of years வந்து த்ரீ இயர்ஸ். இப்போ தனி வட்டி தான் கேட்டிருக்காங்க. தனி வட்டியோட ஃபார்முலா என்னென்னா P N R divided by hundred. இப்போ பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளவு? Twenty five thousand into number of years three, rate of interest வந்து எயிட் டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போது இதை சுருக்கி இப்படியும் பண்ணலாம். இதை அடித்து கொடுத்து எல்லாம் பண்ணோன்னா seven fifty into eight answer வந்து எவ்வளோனா சிக்ஸ் தௌசண்ட் வருது. இதோடைய ஷார்ட்கட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதாவது இப்போ இந்த ஹோல் நம்பர், அது பாக்ஸ் மெத்தட்னு சொல்லி சொல்லுவோம். ஹோல் நம்பர் வந்து ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹண்ட்ரட் எவ்வளவு? Twenty five thousand. இங்கே வந்து N into R, number of years என்னது த்ரீ, ஆர் வந்து என்னது எயிட். இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் கேட்டிருக்காங்க. அதாவது ஹண்ட்ரட், இது வந்து கான்ஸ்டன்ட் வேல்யூ, எப்போவுமே ஹண்ட்ரட்னு வச்சுக்கணும். இந்த இடத்துல வந்து பிரின்சிபல் அமௌண்ட் போடணும் ஹண்ட்ரட். இங்கே வந்து பிரின்சிபல் அமௌண்ட், இங்கே என் இன்ட்டு ஆர், இந்த இடத்துல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். சரியா? இதில் இதுக்கு இதுக்கு இடையில டிவைடட் இருக்கிறதா வச்சுக்கணும். இந்த வேல்யூவை நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தடவை பார்க்குறப்போ நமக்கு ஒரு மாதிரி குழப்புற மாதிரி இருக்கலாம், ஆனால் இது தொடர்ந்து பண்ணுறப்போ நமக்கு இது ஈஸி ஆயிரும். இப்போது இதை இதையும் நம்ம டிவைட் தானே பண்ணணும். இந்த ரெண்டையும் அடித்தோம்னா இங்கே டூ ஃபிஃப்டி வருது. இங்கே வந்து நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கணும். டூ ஃபிஃப்டி இன்ட்டு த்ரீ வந்து seven fifty, seven fifty into eight வந்து சிக்ஸ் தௌசண்ட். இப்போ இன்கேஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா இந்த இடத்துல வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு சில சமயம் பிரின்சிபல் அமௌண்ட் என்னன்னு கேட்பாங்க. அப்போது டிவைட் பண்ணி இந்த இடத்துல கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் என்னங்கிறத பிரின்சிபல் அமௌண்ட் கண்டுபிடிச்சிக்கலாம். இன்கேஸ் பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்து அமௌண்ட் கேட்டிருப்பாங்க, அப்போனா simple interest plus principal amount ரெண்டும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. ஓகேவா?